அப்புறம் சின்ன திரையோட மெம்பர்ஷிப் நீங்கள் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி எனக்கு ரிக்வெஸ்ட் பண்ணார். எனக்கு அப்போது அந்த அளவுக்கு அதை பற்றி தெரியாது. பட் என்னோடய ஹஸ்பண்ட் ஸ்ரீராம் அதில் இருக்கிறதுனால ஓரளவுக்கு தெரியும். பட் அதுக்கு என்ன பவர் அப்படிங்கிறது எனக்கு தெரிய வந்தது, இப்போ தான் தெரிய வருது.
இப்போதான் தெரியுது.
இந்த family-ல நானும் ஒருத்தியாக இருக்கேன் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார். ஒரு பக்கம் மியூசிக் யூனியன்லையும் நான் இருக்கேன், சின்ன திரை யூனியன்லையும் இருக்கேன். ஸோ ஒரு சென்ஸ் ஆஃப் பிலாங்கிங் எனக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி Sivan sir. So I am very very indebted to you. எனக்கு இந்த மெம்பர்ஷிப் நீங்கள் கொடுத்ததுக்கு, என்னை இந்த ஃபேமிலியில் சேர்த்ததுக்கு. ஸோ கண்டிப்பாக இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, தீபக் இன்னைக்கு நான் ரொம்ப வருஷம்க்கு அப்புறம் பார்க்குறேன். அண்ட் பிக் பாஸில் வந்து ஒரு எபிசோட் கூட விடாமல் நான் தி- அவருக்காகவே பார்ப்பேன். ஏன்னா நாங்கள் ஒரே டைமில் வந்தோம், ரொம்ப போராடி கஷ்டப்பட்டு வந்திருக்காரு. அண்ட் our finals win பண்ணலைன்னு எனக்கு ரொம்ப வருத்தம்.